வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. மும்மொழி திட்டம் கொண்டு வந்த போதே இந்தியை படிப்பதற்கான திணிப்பதற்கான முயற்சின்னு தமிழ்நாடு சொல்லுச்சு. அதற்கப்புறம் மகாராஷ்டிராவில் மும்மொழி கொள்கைங்கிற பேர்ல இந்தியை மட்டும் அவங்க திணிக்கிறாங்க அப்படிங்கிற அந்த விவகாரம் வந்தது. இது அங்க உள்ள சிவசேனா, ஒரிஜினல் சிவசேனா, ராஜ் தாக்கரே, உத்தவ் தாக்கரே ரெண்டு பேரும் இணைந்து நின்று எதிர்த்தாங்க. அப்போ அவங்க முன்மாதிரியா இதை தமிழ்நாட்டில் சொல்லிப்பாரு அப்படின்னாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் தான் இதை முதன்முறையா கண்டுபிடிச்சு சொன்னதே தமிழ்நாடு தான். நீ மும்மொழி கொள்கைன்னு சொல்லி ஊரை ஏமாத்தாத, நீ இந்திய திணிக்க தான் அதை செய்யறேன்னு சொன்னது வந்து தமிழ்நாடு தான். எல்லோருக்குமே அந்த விஷயம் தெரியும். அப்ப தமிழ்நாடு ஒரு விஷயத்த சொல்லும் போது, தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு விஷயம் சொல்லும் போது பாஜக என்ன சொல்லுது? ஆ, தமிழர்கள் பிரிவினைவாதிகள், தமிழ்நாட்டுக்காரன் எப்பவும் இப்படிதான்ப்பா அப்படின்னு நீங்க சொல்றீங்க, அப்படிதானே? இப்ப மகாராஷ்டிரால மும்மொழி கொள்கை வேணாம் அப்படிங்கிற ஒரு போராட்டம் வந்து பாஜகவே பட்னாவிஸே அதை திரும்ப பெறுகின்ற அளவுக்கான ஒரு சூழல் போயிட்டு இருக்கு. பாஜக ரொம்ப அப்பட்டமா தங்களுடைய இந்தி திணிப்பு, சமஸ்கிருத திணிப்பு, தமிழ் வெறுப்பு, தமிழ்நாடுங்கிற ஒரு மாநிலம் இருக்கக்கூடாதுங்கிற இவங்களுடைய ஆர் எஸ் எஸ் அஜெண்டாவை ரொம்ப தீவிரமா செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒரு வகையில் இது நல்லது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இவங்களை வந்து இவங்க இப்படி இவங்க இப்படின்னு மற்றவர்கள் சொல்வதை விட திராவிட இயக்கத்தவர்கள், இடதுசாரிகள் கண்டுபிடிச்சு ஆகா இவங்களாம் அப்படி பாசிச சிந்தனையோடு செயல்படுறாங்க, மொழி வழி மாநில உணர்வுக்கு எதிராக செயல்படுகிறார்கள், இடஒதுக்கீடுக்கு எதிராக செயல்படுகிறார்கள், சமூக நீதிக்கு எதிராக செயல்படுகிறார்கள்னு ஒவ்வொருத்தராக கண்டுபிடிச்சு சொல்வதை விட அவர்களே ஆமா நாங்க பாசிசவாதி தான், ஒற்றை கலாச்சாரம், ஒற்றை தேசியம், ஒற்றை மொழி, ஒரே மதம் அப்படிங்கிற அந்த கான்செப்டுக்குள்ள அவர்களே அம்பலப்படுவதுங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். இப்ப அப்படித்தான் இன்னொரு விஷயத்திலேயே அம்பலப்பட்டிருக்கிறாங்க. புதிய கல்விக் கொள்கை இது வந்த போதே நம்ம என்ன சொன்னோம்? இது வந்து ராஜாஜி கொண்டு வந்த குலக்கல்வி திட்டத்தின் மறுவடிவம் தான். இது முழுக்க அப்ப வேலையை பிள்ளை செய்யி, எல்லா ஆசாரி வீட்டு அப்பா ஆசாரியா இருந்தா பையன் இன்ஜினியரிங் படிக்க கூடாது, அப்பா துப்புரவு தொழிலாளியா இருந்தா பிள்ளை வந்து ஒரு டாக்டர் ஆகக்கூடாது, அந்தந்த ஜாதி அந்தந்த ஜாதிக்கு என்னென்ன விதி, என்ன கர்மா, என்ன நாள் வர்ணம் சனாதனம் என்ன சொல்லியிருக்கோ அவங்க அவங்க சூத்திரன் சூத்திர ஜாதிக்கான வேலையை பார்க்கணும், பஞ்சமர் பஞ்சமர் ஜாதிக்கான வேலையை பார்க்கணும், பார்ப்பனர்கள் படிச்சு முன்னேறி டாக்டர், ஆடிட்டர், சேட்டன் அக்கௌண்டன்ட் போய்கிட்டே இருக்கணும். இதற்காக குலக்கல்வி திட்டத்தை ராஜாஜி கொண்டு வந்தார். அதை காங்கிரஸ் கட்சியில் இருந்த காமராஜரே எதிர்த்தார். இதனால் ராஜாஜிக்கு ஆதரவு போச்சு. காமராஜரை பெரியார் ஆதரித்தாரு, அறிஞர் அண்ணா ஆதரித்தாங்க, கட்சிக்கு வெளியிருந்து பல பேர் ஆதரித்து ஐம்பத்தி நாலு குடியாத்தம் தேர்தலில் நின்னாரு. அவரே முதலமைச்சர் ஆனார், முதலமைச்சர் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு எம்எல்ஏ ஆனுங்கிறதுக்காக குடியாத்தம் தேர்தலில் நின்னாரு, மிகப்பெரிய வெற்றி பெற்றார். இதை ஏன் இந்த நேரத்தில் சொல்றேன்னா, தமிழ்நாட்டின் வரலாறே இந்த புதிய கல்விக் கொள்கைக்கு எதிராகத்தான் தொடங்கியிருக்கு. அதனுடைய அத்தியாயமே ராஜாஜி சாப்டரை க்ளோஸ் பண்ணிட்டு காமராஜருங்கிற ஒரு புதிய அத்தியாயம், சமூக நீதிக்கு ஆதரவானவர்ங்கிற அடிப்படையில் தந்தை பெரியாரால் ஆதரிக்கப்பட்ட காமராஜர், காங்கிரஸ்காரராக இருந்தாலும் காங்கிரஸ் எதிர்ப்பாளரான பெரியாரால் ஆதரிக்கப்பட்ட காமராஜருடைய சகாப்தம் தொடங்கியது, முதலமைச்சராக தொடங்கியது. காரணமே இந்த அரசியல் தான். இந்த வரலாறு தெரியாம இந்த தமிழ்நாட்டிலேயே வந்துட்டு இவங்க புதிய கல்விக் கொள்கையை திணிச்சாங்கன்னா, அதனாலதான் தமிழ்நாடு சொல்லுச்சு, இல்லைங்க இது கிராமப்புற பிள்ளைங்களை படிக்க விடாம பண்ணுது, சாதாரண வீட்டு பிள்ளைங்க, எளியவர்கள் வீட்டு பிள்ளைங்களை மூணாம் கிளாஸ் அஞ்சாம் கிளாஸ்லயே ஃபெயில் ஆக்க போகுது. மூணாம் கிளாஸ் அஞ்சாம் கிளாஸ்லயே அந்த குழந்தைகளை ஃபெயில் ஆக்கி அந்த பிள்ளைகள்கிட்ட உனக்கெல்லாம் இவ்வளவுதான் அறிவு, உனக்கெல்லாம் படிப்பு வராது, அப்பா என்ன வேலை பார்க்குறாரு, கொத்தனாரா, அப்ப நீ வந்து அந்த ஸ்கில்லுக்கு தகுந்த மாதிரி படி அப்படிங்கிற மாதிரிலாம் கொண்டு வந்து பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஏழை குழந்தைகள், எளிய குழந்தைகள், கிராமப்புற குழந்தைகளை அப்படியே படிப்பு நிப்பாட்ட போறாங்க அப்படின்னு அன்னைக்கே எச்சரித்தது இந்த தமிழ்நாடு. இன்னைக்கு வரையும் புதிய கல்விக் கொள்கை வரக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆர் என் ரவி எப்படியாவது புதிய கல்விக் கொள்கை வந்துடணும்னு இருக்காங்க. உங்களுடைய புதிய கல்விக் கொள்கை லட்சணத்தெல்லாம் நாங்கள் வட இந்தியாவில பாக்குறோம். அதெல்லாம் இல்லாமலே தமிழ்நாடு கல்வியில எங்கேயோ இருக்கு. உங்க நேஷனல் சராசரியை விட அங்க அதிகமாக தமிழ்நாட்டினுடைய கல்வி சராசரி இருக்கு. எங்களுக்கு புதுசா ஒரு பேட்டர்ன் தேவையில்லை அப்படிங்கிறத தமிழ்நாடு பாயிண்ட்ஸோட அடிச்சு தள்ளிக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில்தான் நாம சொன்னது உண்மை, தமிழ்நாடு சொன்னது மீண்டும் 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 உண்மை என்று மெய்ப்பிக்கப்படுகிறது. என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாங்க? சிபிஎஸ்சி ஸ்கூல்ல மூணாம் கிளாஸ்ல இருந்தே ஃபெயில் ஆக்கிறீங்க பிள்ளைகளை, மார்க் கம்மியா இருந்தா ஃபெயில் ஆக்கிட்டு. எப்ப எட்டு வயசு குழந்தை, அவன் வந்து சிறுவன் சிறுமி கூட கிடையாது, குழந்தை, ஏழு வயசு எட்டு வயசு தான் இருக்கும். ஏழு வயசு எட்டு வயசு குழந்தைக்கு அரசு பொது தேர்வு நடத்துவாங்களாம். அந்த பொது தேர்வுல அந்த குழந்தை மார்க் குறைஞ்சுன்னா ஃபெயில் ஆகி அந்த குழந்தையை மீண்டும் மூன்றாம் வகுப்பு படிக்க வைக்க திட்டம்னா இது எவ்வளவு அயோக்கியத்தனம். இந்த குழந்தைங்க எல்லாம் படிக்குதே, கிராமத்து குழந்தைங்க எல்லாம் படிக்குதே, பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பிள்ளைங்களாம் அங்க படிச்சுட்டு வருதேங்கிற அந்த அயோக்கியத்தனத்தின் விளைவுகள் தெரியுது இல்லையா? எவ்வளவு மனவக்கரம் பாருங்க. ஒரு கவர்மெண்ட் இல்லாதவனை, இயலாதவனை, ஏழைய, பொருளாதாரத்தால் பாதிக்கப்பட்டவன், சாதியால் ஒடுக்கப்பட்டவன், பாலின பிரச்சனை இருக்கு, பெண் குழந்தைகள் இந்த ஏரியால படிக்க முடியல, இப்படி தெரிஞ்சா அதையெல்லாம் தெரிஞ்சு தெரிஞ்சு அந்த அடிப்படையில் வாய்ப்பு கொடுத்து கொடுத்து அவனை கை தூக்கி விட்டு விட்டு படிக்க வைக்கணும். தமிழ்நாட்டுல குழந்தைங்க சாப்பிடவே வசதி இல்லை, எப்படி ஸ்கூலுக்கு பெத்த ஆத்தா போய் அனுப்புவாங்கிறப்ப சாப்பாடு போட்டு அனுப்புறாங்க. முத மதிய சாப்பாடு, அதுக்கப்புறம் சத்துணவு, அப்புறம் முட்டை, அதுக்கப்புறம் இப்போ காலையிலையும் இப்போ தமிழ்நாடு முதலமைச்சர் மு க stalin இந்த ஆட்சியில வந்து காலை சிற்றுண்டியும் சேர்த்து அனுப்புறாங்க. அப்ப எந்த ஒரு விஷயமும் பிள்ளை படிப்பதற்கு தடையாயிடக்கூடாது, பொம்பளை பிள்ளைங்கிறதுனால அனுப்பாம இருக்கக்கூடாது. அப்ப இவங்களுக்கு என்ன பண்ணணும்? பாப்பா பெண் குழந்தைகள் மேற்படிப்பு படிக்க வைப்பா, இதுக்கு மேல உன்னால படிக்க வைக்க முடியாதா, இந்தா நான் படிக்க இது ஸ்காலர்ஷிப் தரேன், வா உதவித்தொகை வா, பொம்பளை பிள்ளைய படிக்க வை. பொம்பளை பிள்ளையெல்லாம் வேலைக்கு அனுப்புனா வேலைக்கு அனுப்பணுமா, செலவா அப்படி யோசிக்கிறியா, இந்தா பஸ்ஸு ஃப்ரீ, விலையில்லா அது பேருந்து பயணம், போ போயிட்டு வா. வேற என்ன, ஓ ஒடுக்கப்பட்டவர்கள் இவங்கெல்லாம் படிக்க, இவங்கெல்லாம் பஸ்ஸில் போய் இன்னொரு ஊரில் போயெல்லாம் படிக்க முடியல, சைக்கிள் வச்சுக்கோ. பெண்கள் முன்னேறதுக்கு விலைக்கு ஸ்கூட்டி வச்சுக்கோ. இப்படி மாறி மாறி திராவிட இயக்க ஆட்சியில் வந்து பெண்கள் படிக்கணும், ஒடுக்கப்பட்டவர்கள் படிக்கணும், எதன் அடிப்படையெல்லாம் கல்வி தடைபடும் யோசிச்சு, தூரமா இருக்கா பஸ் பாஸ் வச்சுக்கோ, இந்த பஸ்லயாவது வா, தூரமா இருந்தாலும் படிப்பை மிஸ் பண்ணிடாத.
தூரத்தை காட்டி, பெண் என்பதை காட்டி, கல்யாணத்தை காரணம் காட்டி, மேற்படிப்பு இதனால நின்றக்கூடாது, இதனால பெண்களுக்கு நின்றக்கூடாது, இதனால ஒடுக்கப்பட்டவர்கள் நின்றக்கூடாது, ஏழை பிள்ளைங்களால நின்றக்கூடாது, செப்பல் கொடுக்கணுமா, காலணி கொடுக்கணுமா, யூனிஃபார்ம் கொடுக்கணுமா, எதையெல்லாம் கொடுத்து பிள்ளைங்க படிக்கணுங்கிறதுக்காக ஒரு அரசு. பிள்ளைங்களை ஃபெயில் ஆக்குறதுக்கு ஒரு கவர்மெண்ட்டும் ஒரு ஸ்கீமும் ஒரு எஜுகேஷனும் தேவையில்லையா? அது குறிப்பா யாரை படிக்க வைக்கணும்? பணக்கார வீட்டு பையன் படிக்க வச்சுக்குவான், அப்பர் மிடில் கிளாஸ். படிப்பு குறித்து போதிய விழிப்புணர்வு இல்லாத கூட்டமும், ஏழைகளாக இருப்பவர்களும், பொருளாதார வசதியில இருப்ப இல்லாமல் இருப்பவங்களும், பழங்குடியினர் வீட்டு குழந்தைகளும், மலைவாழ் குழந்தைகளும், இருளர் வீட்டு குழந்தைகளும் ஸ்கூலுக்கு கூட்டி வந்து படிக்க வைக்கிறவன் தான் ஒரு கவர்மெண்ட். அஞ்சு தலைமுறை ஆறு தலைமுறையா படிச்சுக்கிட்டு இருக்கிறவனுக்கே எல்லாம் கிடைச்சிக்கிட்டு அவனுக்கு போய் போவதற்கு ஒன்றும் கவர்மெண்ட் ஒன்றும் எக்ஸ்கியூஸ் செய்ய முடியதில்லை. அவன் படிக்கட்டும், அவன் தொடர்ந்து படிச்சு போய்கிட்டு இருப்பான். பள்ளிக்கூடத்துக்கே போகாத ஒரு தலைமுறை பள்ளிக்கூடத்துக்கும் கல்லூரிக்கே போகாத ஒரு தலைமுறை பட்டதாரி ஆக்குவதுதான் ஒரு அரசினுடைய வேலை. அதைத்தான் தமிழ்நாடு அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கு. நீதி கட்சி காலத்துல இருந்து கல்விக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்ததனுடைய விளைவு இன்னைக்கு உலகமே வியந்து பார்க்கின்ற அளவுக்கு கல்வியில் சிறந்த தமிழ்நாடு தமிழ்நாடு இன்னைக்கு இருக்கு. எல்லா உயர் படிப்பு எடுத்துக்கிட்டாலும் தமிழ்நாட்டுக்காரன் தான் இருக்கான். அமெரிக்காவுக்கு போய் இந்தியன் யாருன்னு கேட்டா தமிழன் தான் இருக்கிறான். Science, microbiology, biotechnology, engineering, I T, எந்த படிப்பு எடுத்துக்கிட்டாலும் இவன் தான். இண்டஸ்ட்ரி, தொழில்துறைன்னு எடுத்துக்கிட்டா தமிழ்நாட்டுக்காரன் தான். கல்வி, சமூகம், தொழில்துறை எல்லாத்துலேயும். இப்போ மகாராஷ்டிராலாம் ஏதாவது ஒரு துறையில இருக்கும், தொழில்துறையில மட்டும். கல்வின்னு பார்த்துட்டா தமிழ்நாட்டுக்கு ஈக்குவலாக வராது. தமிழ்நாடு கல்வியிலையும் இருக்கும், தொழில்துறையிலையும் இருக்கும். சமூக நலன் எல்லா ஜாதிக்காரங்களும் படிக்கிற துறையில மகாராஷ்டிரா, குஜராத் எல்லாம் பின்தங்கி இருக்கும். தமிழ்நாட்டில் எல்லா சாதியினரும் படிப்பாங்க. இன்க்ளூசிவ் குரோத், இந்த நாட்டில் உள்ள அனைத்து சமுதாய மக்களும். இப்படி பார்த்து பார்த்து தான் தமிழ்நாடு வளருது. இந்த தமிழ்நாடு சொல்லுச்சு, மூணாம் கிளாஸ் அஞ்சாம் கிளாஸுக்கு பொது தேர்வு வச்சு ஃபெயில் ஆக்குவது தவறு என்று அப்போதே கண்டுபிடிச்சு புதிய கல்விக் கொள்கையின் நோக்கமே இதுதான். யாரு? பிற்படுத்தப்பட்ட ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட கிராமத்து பிள்ளைங்க படிக்கக்கூடாது, அந்த பிள்ளைங்க அஞ்சாம் கிளாஸ் மூணாம் கிளாஸோட படிப்பை நிப்பாட்டணும். அப்படியே டிராப் அவுட் ஆகிட்டு திருப்பி ஒரு தடவை ஃபெயில் ஆயிட்டாலாம் இனி இந்த வர காலத்துல வரமாட்டான். ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஃபெயில் ஆனவெல்லாம் திருப்பி படிப்பான் அந்த கிளாஸ்ல. ஏன்னா ஒரு பத்து பேர் இல்லை ஏழு எட்டு பேர் ஃபெயில் ஆயிருப்பாங்க, திருப்பி படிப்பாங்க, அது பெரிய அவமானமா இருக்காது. ஆனா இப்பெல்லாம் அப்படி கிடையாது. நிறைய பாஸுங்கிறது ரொம்ப சர்வசாதாரணம். டென்த்ல வந்து நானூறுக்கு மேல மார்க் ரொம்ப சர்வசாதாரணம். முதல்ல ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நானூறுக்கு மேல எடுத்தா பெரிய விஷயம். இப்ப எந்த குழந்தை கேட்டாலும் நானூத்தி இருபத்தி ரெண்டு, முப்பத்தொன்னு, நானூத்தி பதினொன்னுங்கிறான், நானூத்தி எண்பத்தி ஏழு எடுத்துட்டு ஃபீல் பண்றான். ஸோ அந்த மாதிரி தமிழ்நாடுடைய படிப்பு முறைங்கிறது வேற லெவலில் வந்து இப்போ வந்து ஃபெயிலுங்கிறதே ரொம்ப குறைஞ்சிருச்சு. எப்ப டென்த்து டுவெல்த்துலயே ஃபெயிலுங்கிறதே ரொம்ப குறைஞ்சிருச்சு. இந்த சூழ்நிலையில மூணாம் கிளாஸ் பிள்ளைய போய் நாங்கள் ஃபெயில் ஆக்குவோம்னா என்ன அர்த்தம்? மூணாம் கிளாஸ்ல ஒருத்தன் படிக்கிறத வச்சு அவன் எதிர்காலத்தை தீர்மானிக்க முடியுமா சார்? மூணாம் கிளாஸ்ல ஒரு ஆசாரி வீட்டில் பண்றாங்க, ஒரு கொத்தனார் வீட்டு பையன், ஒரு எலக்ட்ரீஷியன் வீட்டு பையன் படிக்கிறான்னா அவன் அவன் வீட்டு சூழல், அவங்க வீட்டுல பெரியப்பா சித்தப்பா மாமா பேசுறது, அவங்க என்ன வேலை பார்க்குறாங்க, அந்த ரேஞ்சுக்கு அவன் இருப்பான். அவங்க வீட்டுல டீ சாப்பிட்றது, வடை சாப்பிட்றது, கடை கூட்டி போறது, கோவில் திருவிழான்னா அந்த குழந்தை இருக்கும். அந்த குழந்தைக்கே நம்ம டாக்டர் ஆயிடணும், இன்ஜினியர் ஆயிடணும், மாசம் மூணு லட்சம் சம்பாதிக்கணுங்கிற எண்ணம்லாம் எட்டு வயசுல ஒரு குழந்தைக்கு வர வாய்ப்பு இல்லை. அப்ப அது விளையாட்டுத்தனமா இருக்கும். எக்ஸாம் எழுதும்போது தூங்கும், எக்ஸாம் எழுதும்போது ஒரு குழந்தை ஓடும், எக்ஸாம் எழுதும்போது கார்ட்டூன் பிக்சர்ஸ் ஞாபகத்துக்கு வரும், சினிமாக்கு கூட்டி போகணும்னு சொல்லும், பக்கத்து வீட்டு பாப்பாவோட விளையாடணும்னு தோணும். இந்த மைண்ட் செட்டோட தான் எக்ஸாம் எழுதும். ஒரு டென்த் ஸ்டாண்டர்ட் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது ஒருத்தன் எக்ஸாம் எழுதும் போது ஆயிரத்தெட்டு இஷ்யூ இருக்கும். ஐயோ முடிக்கணும், ஃபர்ஸ்ட் குரூப் வாங்கணும், இதை படிச்சாதான் லைஃப், எப்படியாவது இருபது வயசுல கேம்பஸ் இன்டர்வியூ, இந்த மைண்ட் செட்டு டென்த்து டுவெல்த்தில் அந்த ஒரு பதினஞ்சு பதினேழு வயசுல ஒரு மெச்சூரிட்டி வந்துடும் ஓரளவுக்கு. இப்போ எக்ஸாம் எழுதிட்டு இருக்கும்போது இறங்கி ஓட மாட்டான் டென்த்து படிக்கிற பையன். அவனுக்கு நீங்க ஒரு தேர்வு தேல்வி வைப்பதுல ஒரு அர்த்தம் இருக்கு. ஏழு வயசு எட்டு வயசு குழந்தைக்கு பப்ளிக் எக்ஸாம் வச்சு தோத்தா தோத்தது தான் அப்படின்னு அவனை திருப்பி படிக்க வைக்கிறது. திருப்பி படிக்க வைக்கும் போது அவனை மக்கு படிப்பு வராதுன்னு டீச்சர் பேரண்ட்ஸ் பக்கத்து இருக்காருன்னு சொல்லும்போது அந்த குழந்தைக்கு அது பதிஞ்சிரும். அவன் எப்படினாலும் அப்புறம் சிக்ஸ்த்து செவன்த்துக்கு மேலே படிக்க மாட்டான். எங்கள் அப்பாவோட சேர்ந்து கொத்து வேலைக்கு போகிறேன், எங்கள் அப்பா ஒரு இளநீ கடை வச்சாருன்னா இளநீ கடையை பார்த்துக்கிறேன். அவனுக்கு அந்த நேரத்தில் படிப்பை விட வேலை பார்க்குறது ஈஸி மாதிரி தெரியும், சம்பாத்தியமும் கிடைக்குதுன்னு. இருபது வயசுக்கு அப்புறம் அவன் நினைச்சாலும் ஏழாம் கிளாஸ் படிக்க முடியாது, எட்டாம் கிளாஸ் படிக்க முடியாது, அந்த வாழ்க்கை போயிடும். அப்போ அவன் யாரா இருப்பான்? கண்டிப்பா அவன் அப்பர் கேஸ்டா இருக்க மாட்டான். ஒரு ஒடுக்கப்பட்ட, ஏன்னா ஒரு ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட ஒரு கிராமத்தானா தான் இருப்பான். அப்ப அவன் அப்பா செய்யற தொழில் தான் அவன் செய்ய வேண்டிய நிலை வரும். தமிழ்நாட்டினுடைய ஸ்பெஷாலிட்டியே என்ன? அப்பா எலக்ட்ரீஷியனா இருக்கான், பையன் இன்ஜினியரா இருக்கான், அப்பா வந்து துப்புரவு தொழிலாளரா இருக்காரு, பொண்ணு டாக்டர் சீட்டு போயிருச்சு. இப்படியான நிலை தமிழ்நாட்டில் பத்து பதினைந்து ஆண்டுகளா வந்துகிட்டு இருக்கு. இப்ப யாருமே எலக்ட்ரீஷியன்னு நீங்க ஒரு இருபது வயசு பையனை நீங்க நீங்க பார்க்க முடியாது. பெரும்பாலும் நாற்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு வயசு அந்த பிளம்பர் வேலையில இன்னைக்கு நீங்க நாற்பத்தஞ்சு வயசு குறைஞ்சு ஐம்பது வயசு குறைஞ்சு பார்க்க முடியாது. ஏன்? அவங்களுடைய அடுத்த பையன் இன்ஜினியரிங் போயிடுறான், பிஸ்காம் படிச்சுக்கிட்டு இருக்கிறான், இந்த ஃபீல்டுக்கு போறேன் அப்படின்னு போயிடுறான், ஏதோ பயோடெக் படிக்கிறேங்கிறான், துபாய்க்கு போறேன்றான், பூனேல இந்த இன்ஸ்டியூட்ல ஒர்க் பண்றேங்கிறான். யாரு? எலக்ட்ரீஷியன், பிளம்பர், கொத்தனார் வேலை பார்க்குறவங்க, சித்தாள் வேலை பார்க்குற பையங்க அடுத்த ஸ்டெப் போயிடுறாங்க. ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கிடையாது. அப்பா கொத்து வேலை பார்ப்பாரு, பையனும் கூட சேர்ந்துட்டு வருவார். இப்போ அந்த நிலையெல்லாம் மாறிடுச்சு. தமிழ்நாட்டுடைய அற்புதமான விஷயமே அதுதான். அதனாலதான் வட இந்தியர்கள் அந்த வேலைக்கெல்லாம் இப்போ அதிகம் வந்துகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படியான ஒரு சூழல் இருக்கின்ற நிலையில் இவர்கள் மூணாம் கிளாஸ்ல ஃபெயில் ஆக்குறேன், அஞ்சாம் கிளாஸ்ல ஃபெயில் ஆக்குறேன்னு சொல்வதன் மூலமாக எதை கொண்டு வர நினைக்கிறாங்க? திருப்பி அந்த பையன் வந்து கொத்தனார் பையன் கொத்தனார் ஆகணும், ஆசாரி வீட்டு பையன் அந்த ஆசாரி வேலையே பார்க்கணும், பிளம்பர் வேலை பார்க்குறவன் பிளம்பர் வேலையே பார்க்கணும், நகை ஆசாரி பையன் நகை ஆசாரியாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, பாத்தியாப்பா உன் ஜீன்ல அது இருக்கு, உன் உன் ஜீன்லேயே உங்க அப்பாவுடைய ஆசாரி அந்த கைப்பக்குவம்லாம் உங்களுக்கு தான்ப்பா வரும்ட்டு அவனை அடுத்த கட்டத்துக்கு போக விடாம அந்த குலத்தொழிலோடையே முடக்கிற வேலை. இதுதான் புதிய கல்விக் கொள்கை. அதை இப்ப அப்பட்டமா அந்த மன வன்மம் வந்துருச்சா? இதை நம்ம அது வந்தப்பே நம்ம பேசணும். நீ குலக்கல்வியை தானே கொண்டு வர, பிற்படுத்தப்பட்டவன் படிக்கக்கூடாதுன்னு தானே நினைக்கிற, ஒடுக்கப்பட்டவன் படிக்கக்கூடாதுன்னு நினைக்கிற நம்ம கேட்டோம். அப்போ அல்லையே இது அப்படி இல்லையே, கைத்தொழில் ஒன்றை கத்துக்கிட்டா நல்லது தானே, கிராஃப்ட் கத்துக்கிட்டா நல்லது தானே.
எந்த குழந்தைகளுக்கு எது வருதோ அது அதன் அடிப்படையில் நாங்கள் வளர்த்தெடுக்க போறோம்னு பெரிய அட்வான்ஸ் நாலேஜ் மாதிரி பேசுனாங்க. இவங்களுடைய உண்மையான வன்மம், மூணாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளை ஃபெயில் ஆகி வீட்டில் உட்காரணும், கிராமத்துல அப்பாவோட அந்த பிள்ளை வேலைக்கு போகணும் அப்படிங்கிற அந்த வன்மம் இப்போ வெளியே வந்துருச்சு. மூணாம் கிளாஸோட ஒரு குழந்தை படிப்பு நிறுத்தினா வாழ்க்கை என்னங்க ஆகுது? அஞ்சாம் கிளாஸோட நிப்பாட்டா, எட்டாம் கிளாஸோட நிப்பாட்டினா அந்த பிள்ளையோட வாழ்க்கை முடிஞ்சு. அதுவே ஒரு பொம்பளை பிள்ளையா இருந்தா அவ்வளவுதான். அவங்க இந்த பிள்ளைய எதுக்கு படிக்காத ஒரு பிள்ளைய திருப்பி திருப்பி படிக்க வச்சுட்டு இருக்கீங்க, மூணு வருஷம் பாரப்பா யாருக்கா கல்யாணம் பண்ணி கொடுத்து அனுப்புப்பான்றாங்க. அப்போ எவ்வளவு வன்மை இருந்தா அப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வருவாங்க. அதனாலதான் தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு முதலமைச்சர், நம்ம கல்வி அமைச்சர் எல்லாரும் கடுமையான எதிர்வினையை தெரிவிச்சிருக்கிறாங்க. எழுதி வச்சுக்கோங்க, மகாராஷ்டிராலையும் இதுக்கு எதிர்வினை வரும். ஏனென்றால் இந்த தாக்கரேக்கள் பேசும்போதே சொன்னாங்க, stalin ஐ பாருங்க, தமிழ்நாட்டை பாருங்க, தமிழ்நாடு அப்பவே மும்மொழி கொள்கை எதிர்த்துச்சு, இந்தியை திணிக்க போறாங்கன்னு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த மராத்தி அழிக்க இன்னைக்கு இந்தியை கொண்டு வந்துட்டாங்க, இதை ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதே மாதிரி புதிய புதிய கல்விக் கொள்கைக்கு எதிராக இவங்களுடைய அனைத்து சிஸ்டத்திலையும் இந்த மூணாம் கிளாஸ் அஞ்சாம் கிளாஸ் ஃபெயில் ஆகிற திட்டத்துக்கு எதிராக எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இந்தி பேசாத மாநிலங்கள் முதலில் அணி திரளும், பாஜக மாநிலம் ஆளும் மாநிலங்களும் அதில் அடங்கும். தாக்கரே எப்படி stalin ஓட கைகோர்த்தாரோ அதே மாதிரி இந்த விஷயத்திலேயே அவர் கைகோர்ப்பார். பஞ்சாபிலிருந்து எல்லாருமே இந்த புதிய கல்விக் கொள்கைக்கு எதிராக திரள போறாங்க. bjp அப்பட்டமா தனது கொள்கைகளை இவ்வளவு தீவிரமா வலுக்கட்டாயமா திணிப்பது என்பது ஒரு வகையில் நல்லதுதான். அப்பதான் ஒரு எதிர் அரசியல் வீரியமாக எடுக்கும். தமிழ்நாடு மட்டும் எடுத்துக்கொண்டிருந்த இந்த விஷயத்தை இனி கேரளா எடுக்க போகுது, கர்நாடகா எடுக்க போகுது. எழுதி வச்சுக்கோங்க, மம்தா பானர்ஜியும் எடுப்பார், சிவசேனாவும் எடுக்கும். ஏன்னா மகாராஷ்டிரால இந்திய எதிர்ப்புல எடுத்துருச்சு, எடுத்து தமிழ்நாடு தான் எங்களுக்கு முன்மாதிரின்றுச்சு. இதுலயும் தாக்கரே வந்து stalin ஓட கைகோர்க்க போறாரு. மிகப்பெரிய ஒரு போராட்டமாக கல்விக்கான போராட்டம் வரப்போகுது. கல்விக்கான போராட்டம் தான் சார் இந்திய எதிர்ப்பு போராட்டம், கல்விக்கான போராட்டம் தான் வகுப்புவாரி உரிமை போராட்டமோ, அடிப்படையான கல்வி வேலை வாய்ப்புக்கான போராட்டம் தான் இது. கல்வி தானே எஜுகேஷன் நினைக்காதீங்க, இங்க இருந்து தான் அரசியல் தொடங்குது. அடிப்படையான அரசியல் பள்ளி அறையிலிருந்து தான் தொடங்குது. ஒவ்வொரு கிளாஸ் ரூம்ல இருந்து அரசியல் தொடங்குது. கல்லூரி மாணவர்கள் நடத்தின போராட்டம் தான் இந்திய எதிர்ப்பு. முப்பத்தி எட்டுல இந்திய எதிர்ப்பும் பள்ளிக்கூடத்துல திணிச்சதுனால வந்ததுதான். வகுப்பாரி உரிமையும் கல்வி உரிமைக்காக நம்ம பிள்ளைகளுடைய படிப்புக்காக வந்ததுதான். ஸோ தமிழ்நாட்டுக்கும் கல்வி உரிமை சார்ந்த போராட்டத்திற்கும் மிகப்பெரிய பங்களிப்பு ஒரு வரலாறு உண்டு. அந்த வரலாறு பெரியாரிடமிருந்து தொடங்குகிறது. இன்று stalin உம் அதை முன்னின்று நகர்த்துகிறார். நான் ஒருபோதும் புதிய கல்விக் கொள்கையை அனுமதிக்க மாட்டேங்கிறாரு. தயவு செய்து அன்பில் மகேஷ் ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு, பெற்றோர்களை நீங்க அதை ஒத்துக்காதீங்கன்னு இருக்காங்க. பெற்றோர்கள் இது தொடர்பாக நோட்டீஸோ சுற்றறிக்கையோ பள்ளிக்கூடங்களில் வந்தா கூட அதை நீங்க ஏற்றுக்காமல் நீங்கள் புரட்சி செய்யணும், எதிர் அரசியல் பேசணுங்கிறது தான் அன்பில் மகேஷுடைய கருத்து. ஸோ இது வந்து ஒரு கொடுமையான விஷயம், மிக மிக வன்மையாக. தயவு செய்து இதை திராவிட அரசியல், ஆரிய அரசியல், திமுக கட்சி பிரச்சனை, bjp கொண்டு வருது, திமுக எதிர்க்குதுன்னு அரசியலா பார்க்காதீங்க. நம்ம வீட்டு குழந்தைகளுடைய கல்வி பிரச்சனை, வாழ்வாதார பிரச்சனை, எதிர்கால பிரச்சனை. இந்த பிரச்சனையில் பெற்றோர்களே ஒரு எதிர் அரசியல் செய்யணும். ஒன்றிய அரசின் இந்த கல்வி விரோத கொள்கைக்கு எதிராக தெருவில் இறங்கி நின்று போராட வேண்டிய தேவை வந்தால் அதை கூட செய்யணுங்கிறது தான் இந்த ஜீவா டுடே கூட வைக்கின்ற முக்கியமான கருத்தா இருக்கு. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.